இந்த உலகம் என்பது ஒரு நாடக மேடை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த டைரக்டர் இருக்கார் இல்லையா, டைரக்டர் டைரக்டர் அவர் தான் இறைவன். அவர் தான் டிசைன் பண்றாரு. ரகுவரன் நீங்க வாங்க, நீங்க தான் வில்லன் போங்க, அப்போ ரஜினி நீங்க வாங்க, நீங்க தான் ஹீரோ அப்படின்னு இந்த டிசைன் பண்றதே அந்த இறைவன் தாங்க. அப்போ ஒரு படத்துல நல்ல கேரக்டர் வருது, கெட்ட கேரக்டர் வருது. எல்லா படத்துலையும் ஹீரோ இருப்பாங்க, வில்லன் இருப்பாங்க. இந்த வில்லனை இப்படியெல்லாம் செய்ய சொல்றது யாரு? டைரக்டர். அவர் நல்லவரா கெட்டவரா சொல்லுங்க? அவர் நல்லவரா கெட்டவரா? அவர் ஹீரோக்கு மட்டும் தான் கதை சொன்னாரா? வில்லனுக்கு அவர் தான் கதை சொன்னார். நீ போய் திருடு, நீ அவங்க அம்மாவை கொலை பண்ணு சொன்னது யாரு? டைரக்டர் தானே. படம் முடிஞ்சோன்னே வெளியே வந்துட்டு டைரக்டர் சூப்பராக எடுத்திருக்காரு சொல்றோமா இல்லையா? அவரை போய் யாராவது திட்டினோமா? ஓ யார் யா நீ, எதுக்கு அந்த ஹீரோ இந்த வில்லனை வில்லனை எதுக்கு உருவாக்கின அப்படின்னு கேட்டோமா? படம் சூப்பராக இருக்கு. புரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்துல நீ நினைக்கிற மாதிரி எல்லாமே பாசிட்டிவா இருந்தா போர் அடிக்கும். வெறும் நல்ல காரியம் மட்டும் இந்த உலகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், போர் அடிக்குங்க. வாழ்க்கையே நல்லா இருக்காதுங்க. வாழ்க்கை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறதுக்காக தான் நல்லது கெட்டது இரண்டும், இன்பம் துன்பம் இரண்டும், நோய் ஆரோக்கியம் இரண்டும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வாழ்வதே ஆன்மீகம்.